ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. நாலாயிர திவ்ய பிரபந்தம் முதல் ஆயிரம். ஸ்ரீ குலசேகராழ்வார் விவரங்கள். திரு அவதார திருத்தலம் மலைநாட்டில் கொல்லிநகர். திரு அவதார காலம் கிமு 3075, கலியுகம் 29, பராபவ ஆண்டு மாசி மாதம், புனர்பூச நட்சத்திரம், வளர்பிறை துவாதிசி திதி, வெள்ளிக்கிழமை. அம்சம் கௌதுஸ்ப அம்சம். தந்தையார் திருநாமம் திடவிரதன் என்னும் சேரமன்னன். அருளிச் செயல்கள் பெருமாள் திருமொழி 105 பாசுரங்கள். பாசுரங்கள் அருளிச் செய்த வைணவத் திருத்தலங்கள் 7. திருவரங்கம், திருக்கண்ணபுரம், திருச்சித்திரக்கூடம், திருவிற்றுவக்கோடு, திருவேங்கடம், திருவயோத்தி, திருப்பாற்கடல். சிறப்பம்சங்கள். இவர் தம் திருமொழியில் படியாய்க் கிடந்துன் பவளவாய் காண்பேனே என்று வேண்டிக் கொண்டதன் காரணமாக அனைத்து வைணவ திருத்தலங்களிலும் கருவறை முன்பு அமைந்துள்ள படிக்கு குலசேகரன் படி என்னும் திருநாமம் வழங்கி வருகிறது. இவ்வாழ்வார் பெரிய பெருமாளாகிய ராமபிரானிடத்தில் பெரும் பக்தி இருந்ததால் குலசேகர பெருமாள் என்று அழைத்ததன் காரணமாக இவரின் அருளிச் செயல்கள் பெருமாள் திருமொழி என்னும் பெயராயிற்று. பெருமாள் திருமொழி தனியன்கள். ஸ்ரீ உடையவர் அருளியது. இன்னமுதம் ஊட்டுகேன் இங்கேவா பைங்கிளியே, தென்னரங்கம் பாடவல்ல சீர்பெருமான் பொன்னஞ்சிலைசேர் நுதலியர்வேள் சேரலர்கோன் எங்கள் குலசேகரனன்றே கூறு. பசுமை மிக்க கிளியே, இங்கே வருக, உனக்கு வேண்டிய இனிய அமுதத்தினை ஊட்டுவேன். தெற்கே திருவரங்கத்தில் எழுந்தருளியிருக்கும் திருவரங்கனை பற்றி பாடுகின்ற ஆற்றல் மிக்க சீர்பெருமாள் என்கின்ற அளவுக்கு உயர்ந்திருக்கும் பொற்சிலை பெற்ற சேரமன்னன் குலசேகரப் பெருமான் அருளிச் செய்தவன் என்று தலைவி நிலையில் நின்று உடையவர் உரைக்கிறார். ஸ்ரீ மணக்கால் நம்பி அருளியது. ஆரம் கெடுப்ப நண்பர் கொள்ளாரென்று அவர்களுக்கே வாரங்கொடுகுடப் பாம்பில் கைவிட்டவன் மாற்றலரை வீரங்கெடுத்த செங்கோல் கொல்லி காவலன் வில்லவர்கோன் சேரன் குலசேகரன் முடிவேந்தர் சிகாமணியே. பெருமாளின் திருவாபரணங்களை பாகவதரே திருடிக்கொண்டார் என்ற பழிச்சொல் நீங்குமாறு பகைவரை அழித்த கொல்லி நகர்க்கு அரசனான குலசேகரன் என்னும் மன்னன் பாம்பு இருக்கும் குடத்தில் கைவிட்டு அதனால் புகழை பெற்றவனாவான். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ குலசேகர ஆழ்வார் திவ்ய திருவடிகளே சரணம்.